அப்பா மாடு ரெடியா நிக்குது, எந்த வண்டி ஓரத்துல விட்டுறாங்க. ஆறு அடிக்காம போப்பா, ஆறு அடிக்காம வண்டிக்கு ஆறு அடிக்காம மெல்ல போயிட்டே இருங்க. ஏன்னா அந்த பஸ்ஸுக்கு வழி விடுங்க சார். சார் வண்டி வழி விடுங்க சார். ரசிகர்கள் வந்த பிறகு வந்து இது மாடு விடப்படும். ரசிகர்கள் கொஞ்சம் டோக்கனை கொஞ்சம் இது முந்தி கொடுத்துட்டு வாங்க. இந்த கேட்க தெரியுது, ரொம்ப விறுவிறுப்பா இருக்காரு, அதனால வந்து கொஞ்சம் வேகமா வாங்க. அண்ணே ரசிகர்களே முடிஞ்சானே வானே வானே கடை டோக்கனை கொடுத்துட்டு வானே. அவரை வரணும், அவர் வரணுங்க கைக்கு. அவர் டோக்கன் கொடுக்கற மேடைக்கு வரணும். வந்தா வண்டி விடப்படும். டோக்கன் கொடுக்கறவங்க
போயிட்டு போட்டு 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 போட்டு.
அண்ணே இங்கிட்டு வாண்ணே.
52 சுற்றா பிரிச்சு வருது. 52 வண்டிகள் 26 வண்டி வருவாங்க. ஒரு கிலோமீட்டருக்கு கோட்டை தலை தெரியுது. ஒரு கண்கொள்ளா காட்சி, கண்கொள்ளா காட்சி. பாரத்தின் இனிமையான காலை நேர பொழுது கண்ணுக்கு இனிமையான காட்சியா 1 கிலோமீட்டருக்கு தெரியுது. முதலாவதாக மூன்றாண்டிப்பட்டி, இரண்டாவதாக ஏஜப்பட்டி, மூன்றாவதாக கருவேலப்பட்டி, நான்காவதாக ஐந்தாவதாக தேவாரம். 26 வண்டிகள்.
அதான் அதான் இந்த இதில் ஏறிடுவோம்ண்ணே. அண்ணே போயிருண்ணே போயிருண்ணே. ஆ போட்டுமே.
ஆ போட்டு போட்டு.
கடுமையான போராட்டம். மூன்றாண்டி பட்டியா
ஆ
பட்டியா. இரண்டாவதாக கேட்கப்பட்டி விமலா தேவி, மூன்றாவதாக நல்ல எட்டிப்பட்டி நல்ல தேவா, நான்காவதாக கோட்டை மகேஸ்வரா, PR Prabhakaran, PR Rajendran, Thevaram. ஐந்தா கடுமையான போராட்டம். கேகே பட்டியா, அனுமந்த பட்டியா, மூணாவது பட்டியா. கடுமையான போராட்டம். தெய்வமா ஆனந்தனா முதல் இடத்தை பிடிப்பதற்கு.
சென்டர் வச்சுக்கோங்க.
தண்ணி நடு கேடு தானே இருக்கு, ஜாயிண்ட் இல்லையில. சரி, முதல் இடத்தை பிடிப்பதற்கு 1 கிலோமீட்டருக்கு இருவரும் சமம். மூன்றாண்டிப்பட்டி காவல்துறை எஸ்ஐ காவல்துறை மருந்து பாண்டியன் நினைவாக பிரவீன் குமாரா, கேகேப்பட்டி விமலா தேவியா, கேகேப்பட்டி ஆனந்தனா, கேகேப்பட்டி தெய்வமா. மூன்றாவதாக எட்டிப்பட்டி நல்ல நல்ல தேவார் ஓட்டி வருகின்ற சாரதி நல்ல. நான்காவதாக Thevaram P R Rajendran C R Prabhakaran. Camera கொஞ்சம் வந்துடுப்பா, லேசா வந்துடுப்பா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு தெய்வமா ஆனந்தனா, கேகேப்பட்டி விமலா தேவியா, மூணாண்டிப்பட்டி காவல்துறை எஸ்ஐயா. கடுமையான போராட்டத்தின் மீண்டும் முதலாவதாக மூணாண்டிப்பட்டி காவல்துறை மருது பாண்டியன் நினைவாக பிரவீன்குமார். இரண்டாவதாக கேகேப்பட்டி விமலா தேவி, மூன்றாவதாக எட்டிப்பட்டி நல்லு தேவா, நான்காவதாக தேவாரம் C R Prabhakaran C R Rajendran. ஐந்தாவது, ஆறாவது, ஏழாவது சந்திரன்.
அண்ணே போனேன் போனேன் போனேன்.
கடுமையான போராட்டம். உனக்கு தெரியல. முதலாவதாக கேகேப்பட்டி. லேசா உருட்டிக்கிட்டே இருப்பா தம்பி. மாடை பார்த்து லேசா உருட்டிக்கிட்டே இரு. தேவாரம் ஓட்டுறாப்லையா? தேவாரம் ஓட்டுறான்.
ஏ.
நான்காவதாக.
காவல்துறை தங்க மணியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். வாங்க பைக்கு நல்லா இருந்துச்சு பாத்தியா? வாங்க வாங்க பைக்கில வாங்க, தங்க பிள்ளைகளா வாங்க. அன்பா சொன்னா கேளுங்க, ஒடியாங்க. கேமரா நீங்க முன்னாடி வந்துருங்க, பைக் முன்னாடி போயிருங்க. வாங்க. தெய்வமா ஆனந்தனா வாங்க பட்டியா, கே கே பட்டியா.
பேசுவா.
சிவன் சிவன் ஓட்டுற மாதிரி அந்த அதை போயிட்டு ஏதாவது ஆடாகும். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். அந்த ஒன்னாண்டா பாரு, இவங்களை கழிச்சுட்டா அப்புறம் அவனுக்கு தெரிஞ்சிருப்பில்லையா? கே கே பட்டி, கே கே பட்டி விமலா தேவி, விமலா தேவி ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்தான். இரண்டாவதாக பத்ம ரோசன் விஜய் இணைந்த காவல்துறை தங்கமணி ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். மூன்றாவதாக ஏ வாழ பஞ்சா முன்னாடி வாப்பா, அப்பாச்சி வாங்க, ஓட்டாளி சங்கடப்படுறாரு வாங்க. நீங்க தெய்வம் ஓட்டுற மாட்டுக்காரரா? அவன் பின்னாடி இருந்தவன் கத்துறியான், நீங்க வாங்க மாடு மறி விடுதுன்னு வந்துருங்க. அதனாலதான் நான் உங்களை கூப்பிடுறப்ப எதுக்கு கூப்பிடுறான்? கையை காட்டி மறிக்கிறாப்லன்றாப்ல, அதுக்குதான் வாங்க.
ஆ விட்டுருவோம்ண்ணே. அப்படி ஸ்லோவாக முன்னாடி
நீங்க மறிக்கல, மாடு வர மாட்டேங்குது. அதான் கடுமையான மாடு. வாப்பா வாப்பா வாப்பா, ஏ வாப்பா, இவ்வளவு வாப்பா. கடுமையான போராட்டத்தின் முதலாவதாக கே கே பட்டி விமலா தேவி, விமலா தேவி ஓட்டி வருகிற சாரதி ஆனந்தா.
இதில் போயிடுவோம்ண்ணே.
26 26. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ரோசா விஜய் இணைந்து பத்மன் ரோசா விஜய் இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவது இடத்திற்கு சந்திரனா சிவாவா ரெட்டிப்பட்டி பழனி சாமியா அண்ணா புறம் தனபாலம் தனபால் தானே. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு அண்ணா புறமா கேகே பட்டியா மூணாவது பட்டியா. அங்க பாரு மாட்ட பாரு, அங்க மாட்ட பாரியா. கடுமையான போராட்டம். அண்ணாபுரம் தனபாலா மூணாவது பட்டி பத்ம ரோஷன் விஜய் இணைந்த எஸ்ஐயா. நம்பர் என்ன, நம்பர் என்ன கேட்டுவா? சந்திரன் 16 பாரியா, 16 பாரியா. இரு இரு இரு, பாரு பாப்பா. இவ்வளவு நேரம் என்ன ஒண்ணா இப்ப முழிச்சு பாக்குறியா? இல்லையா, தப்பா நாங்க பண்ணக்கூடாது இல்லையா? நீ டக்குன்னு சொல்லணும் இல்லையா? அதுல ஓட்டாளி முருகன் போட்டிருக்கு. மிதாஸ்வரி ஈஸ்வரன் அதான் கே கே பட்டி. எது அவன் சொல்ல கேட்டு வாயா, மாத்தி வச்சு போட்டினீங்களா? 16 17 ரெண்டுலயும் 17ல சந்திரன் இருக்காப்ல.
சந்திரா 17 16 நம்பரு 17 தானே 16
சந்திரன் 16ஆமியா?
முருகன் பேரு விட்டுருப்பா. ஓட்டுற நீ ஓட்டுறா.
16 14 பாத்துக்கிட்டு இருக்கியா? 16 பாரியா, 16 பாரியா. சந்திரன் இங்கதான் கம்பத்துல ஊருப்பட்ட சந்திரன், ஊருப்பட்ட முரியன், ஊருப்பட்ட 10 10 சந்திரன் இருக்காங்க இல்லையா? கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக கேட்கப்பட்டு விமலாதேவி ஜெயப்பட்டி. ஆமா, அத சிவா இல்லையா? கேகேப்பட்டி சந்திரன் தெளிவா பாஞ்சிருக்கேன் பாரியா. ஒச்சாத்தேவர் நினைவாக பிரகதீஸ்வரனா பிரதீஸ்வரன். ரைட்டாயா? உடனே சொல்ல வேண்டியானே. நீ சொல்றது தப்பே இல்லையா? நாங்க தப்பா சொல்லக்கூடாது, தெரியுதா? கடுமையான முதலாவதாக கேஎப்பட்டி ஒச்சாத்தேவர் நினைவாக பிரதீஸ்வரன் பிரதீஸ்வரன் பிரதீஸ்வரன். கடுமையான போராட்டம். கே கே பட்டியா கே பட்டியா. கடுமையான போராட்டத்திற்கு பேர் முதலாவதாக கேஎப்பட்டி பிரதீஸ்வரன்.
கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு ஆனந்தனா சந்திரனா சிவாவா தெய்வமா? முதல் இடத்தை பிடிப்பதற்கு கேஎஃப்பட்டி தேவர் நினைவாக பரதேஸ்வரனா கேகேப்பட்டி விமலா தேவியா. கடுமையான போராட்டம்.
வண்டி மேல வருதுங்க, ஓரமா நிப்பாட்டுங்க.
ஏய், எப்ப பார்த்தாலும் இங்க ஒரு வண்டியவே நிப்பாட்டி பாட்டி வச்சிருக்கிறேன். பிடிசி பாயில கே கே பட்டி விமலா தேவி முதலாவதாக.
சீறி பாய்ந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறது.
கடுமையான போடுங்கப்பா, பாருங்கப்பா.
ஏய் ஒதுக்க ஒதுக்க ஒதுக்க, ஏய் ஒதுக்க, கரெக்டா பாரு, கரெக்டா பார்த்து ஓடிய வாங்க. போட்டு போட்டு முன்னாடி போடு, போயிரு. மாமா வண்டி வரட்டும் மாமா. போட்டு போட்டு தள்ளி போய் வரணும், அண்ணே தள்ளி போய் வரணும். போயிரு போயிரு, முன்னாடி போயிரு. அண்ணே டூ ஒதுங்கப்பா, வண்டி பின்னாடி வருது, டூ ஒதுங்க பாரு.